தமிழ் பெருமக்களே என் சிறந்தாழ்ந்த வணக்கம் பொங்கி வரும் பொன்னியாற்றங்கரையில் தான் மலைக்கோட்டை நகரமாம் திருச்சிராப்பள்ளியின் உறையூரில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்றாம் நாள் அஞ்சாரஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரிசாமி நடைபேணத்தை தொடங்கி வைக்க அரிவாசான் தந்தை பெரியார் அவர்களும் மறைமலை அடிகள் அவர்களும் சோமசுந்தர பாரதியார் அவர்களும் மணவை திருமலைசாமி அவர்களும் கண்ணியத்துக்குரிய கலிகுல்லா அவர்களும் துவக்கி வைத்து சிறப்பித்த அதே திருச்சி மாநகரில் தான் இந்த நடைபெடமும் சமத்துவ நடைபெணமும் தமிழக முதல்வரால் தொடங்கப்பட இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினைந்தாம் நாள் நான்மாட கூடல் சங்கம் வளர்த்த மதுரை மாநகரில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு குன்றுசாராடும் குமரனுக்கு அறுவடை வீடுகளில் ஒன்றாக அமைந்திருக்கின்ற திருச்சி திருச்சீரவாய் திருச்செந்தூரில் வைரவேல் காணாமல் போயிற்று என்ற இடர் எழுந்தபோது தூக்கிலே தொங்குகிறார் சுப்பிரமணிய பிள்ளை என்ற அது தற்கொலை அல்ல நிகழ்த்தப்பட்ட படுகொலை அதற்கு நீதி வேண்டும் என்று கேட்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அந்நாளில் மதுரை மாநகரிலே இருந்து நீதி கேட்டு நடுபயணம் தொடங்கி திருமங்கலம் விருதுநகர் சாத்தூர் கோவில்பட்டி எட்டைபுரம் எப்போது வென்றார் தூத்துக்குடி ஆத்தூர் ஆறுமுகநேரி காயல்பட்டம் வீரபாடியர் பட்டம் திருச்செந்தூர் என நடைபயணம் மேற்கொண்டார்கள் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றான நவ திருப்பதிகளிலே நூத்தி எட்டு திருப்பதிகளிலே ஒன்றான தென் மகர நெடுங்குலைக்காதர் ஆலயத்தில் தங்கமும் வைரமும் நூற்றாண்டுகளாக பாதுகாக்கப்பட்ட ஆபரணங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு விட்டன என்பதால் மக்கள் கண்ணீரும் கம்பளையுமாக கொதித்த போது அந்த ஆலயத்துக்கு சென்ற மக்களை சந்தித்த நேரத்தில் இடைத்தேர்தலுக்காக முன்னேற்ற கழகத்தின் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களை அழைத்து வந்து இந்த ஆலயத்திற்குள்ளே வந்து அவர்கள் நேரில் கண்டுபிட்டு சென்றால் காவல்துறையை முடிக்கிவிட்டால் கொள்ளை போன நகைகள் திரும்ப கிடைக்கும் என்று அந்த தெருவங்கும் இருந்த பிராமண குடும்பங்களினுடைய சகோதரிகளும் பெரியோர்களும் வேண்டிக் கொண்டதன் பேரில் நான் அண்ணன் டாக்டர் கலைஞர் அவர்களிடத்தில் மறுநாள் இதை சொன்ன மாத்திரத்தில் அங்கே செல்வோம் என சொல்லி தென் வந்து மகரனிடம் குலைக்காத ஆலயத்துக்குள்ளே வந்து கொள்ளையடிக்கப்பட்ட நகைகள் இருந்த இடத்தையும் பார்வையிட்டு விட்டு வழியே வந்த நேரத்தில் அங்கு திரண்டிருந்த தாய்மார்களும் பெரியோர்களும் நீங்கள்தான் இந்த கோயில் நகைகளை திரும்ப பெறுவதற்கு வழி செய்ய வேண்டும் உங்கள் அழுத்தமான கோரிக்கையில் தான் காவல்துறை அந்த கடமையில் ஈடுபடும் என சொல்ல அதேபோல அவர்கள் நடைபெற்ற பொதுக்கூட்டத்திலேயே அதனை சொல்லி காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்க என்னை அழைத்து நீ அந்த மக்களை அழைத்துக் கொண்டு நடைபெணமாக வந்து ஜில்லா கலெக்டரிடத்திலே நீதியை கேட்கின்ற பயணமாக அமைய வேண்டும் என சொல்ல நான் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் அதே போல தெந்திருப்பேரையில் இருந்து அந்த கிராமத்து பெரியோர்களும் சகோதரிகளும் உடன் வர நெல்லை தலைவர அலுவலகம் வரை முதல் நடைபயணம் மேற்கொண்டேன் அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுக்கு பிறகு தொண்ணூத்தி நாலாம் ஆண்டில் குமரி இருந்து சென்னை வரை ஐம்பத்தி இரண்டு நாட்கள் ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் ஊ ஆட்சி எதிர்த்து அண்ணாதிமுக ஆட்சி எதிர்த்து மேற்கொண்ட நடைபயணம் வரிசையாக நதிகள் இணைப்புக்காக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தாவரவடி ஆற்றங்கரையிலே இருந்து அதுவரை செல்லாத மாவட்டங்கள் வழியாக சென்று ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் நதிகள் இணைப்புக்காகவும் சாதிமத நல்லிணக்கம் தலைப்பதற்காகவும் நான் மேற்கொண்ட நடைபயணம் அதன் பிறகு முல்லை பெரியாரை காப்பதற்கு மூன்று முறை மதுரை இருந்து கூடலூர் வரையிலே மேற்கொண்ட நடைபயணங்கள் நீட்டினோ அம்பரப்பருமலையிலே அமைக்கப்பட்டால் தேனி மாவட்டம் தவிடுபடியாகும் இடிக்கு அணையும் வெண்ணிக்குக் அணையும் பாழாய் நொறுங்கும் என்பதனால் அதை தடுப்பதற்காக மதுரை மாநகரிலே இருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி நான் நடைபேணம் தொடங்க நம்முடைய மாண்புமிகு இன்றைய முதல்வர் அமைச்சர்களை அழைத்த போது வந்து மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொண்டு வந்து மதுரையிலே இருந்து அந்த நடைபேணத்தை தொடங்கி வைக்கும் வேளையில் என்னுடைய சகோதரன் வைகோ நடக்கின்ற நடைபேணத்தில் என்னுடைய பாதங்களும் சேர்ந்தே நடக்கின்றன நானும் அவரோடு நடந்து வருவதாகவே தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என சொல்லி புலிவில் கயல் பொறிக்கப்பட்ட கொடிதரை என் கையிலே கொடுத்து அவர் அந்த நடைபெணத்தை தொடங்கி வைத்தார் இன்று தமிழகம் இந்துத்துவ ஆதிக்க சக்திகளால் சனாதன கூட்டத்தால் பாழ்பட்டு போகுமோ இந்த சமய நல்லிணக்கம் என்று ஒரு சூழலை உருவாக்க டெல்லி ஏகாதிபத்தியத்தின் அடிமெரிடிகளாக இங்கே இருக்கக்கூடியவர்கள் இரத்த களரி கலவரம் என உருவாக்க துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் சங்க காலத்திலே சாதிகள் கிடையாது சாதிகளை தமிழ் சமுதாயம் அதற்கு பின்னரும் வைணவமும் சைவமும் தலைத்தாலும் கிறித்துவமும் இஸ்லாமும் இங்கே அரவணைக்கப்பட்டு ஒற்றுமையின் இருப்பிடமாக தமிழகம் வடமுலத்திலே ரத்த கலைகள் நடந்த போதும் அண்ணல் காந்தியார் சுட்டுக் கொல்லப்பட்ட போது இந்து முஸ்லிம் கலவரங்கள் வடபுலத்தில் பயமுறுத்திய போதும் இங்கே சமய நல்லிணக்கத்தை வானொலி உரையின் மூலமாகவே தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் ஏற்படுத்தினார்கள் அத்தகைய சமய நல்லிணக்கத்தை யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கோட்பாட்டுக்கொப்ப கொப்பக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற நேரிகளுக்கு ஏற்க இந்த தமிழகத்தில் மத பூசல்களுக்கு சமய சண்டைகளுக்கு இடமில்லை என்பதை நிலைநாட்டுவதற்காகவே அதற்கான விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்துவதற்காகவே நானும் என்னுடைய தம்பிமார்களும் இந்த நடைபேணத்தை மேற்கொண்டிருக்கிறோம் அதே வேளையில் திரளுகிற மக்களை எங்கே கண்டாலும் அவர்களிடம் நான் விடுக்கும் வேண்டுகோள் தமிழ்நாட்டின் பொற்காலமாக அமைந்திருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்தால் தான் தமிழகத்திற்கு விடிவு காலம் இது பொற்காலமாக தொடர வேண்டும் எனவே இந்த தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதனுடைய கூட்டணி கட்சிகளையும் மகத்தான வெற்றி பெற செய்யுங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக உங்கள் குழந்தைகளுக்காக கவலைப்படுகிற பச்சளம் குழந்தைகளும் பாலகர்களும் பசியோடும் பட்டினியோடும் பரிதவிக்க கூடாது என்பதற்காக எந்த மாநிலத்திலும் இல்லாத பள்ளி பிள்ளைகளுக்கும் காலை சிற்றுண்டி என்ற திட்டத்தையும் அறிவித்து மகளிருக்கு இதுவரை எந்த மாநிலமும் செய்யாத அற்புதமான திட்டங்களையும் நிறைவேற்றி இந்தியாவிலேயே அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கக்கூடிய மாநிலம் செந்தமிழ்நாடுதான் என்ற பெருமையை கீர்த்தியை மீண்டும் அந்த நிலைநாட்டம் உங்களுக்கே தமிழக மக்களால் வழங்கப்படும் உங்கள் குரலுக்கு பின்னாலே கோடாறு கோடி மக்களினுடைய குரல் எழும் உங்கள் கரங்களுக்கு பின்னாலே கோடாறு கோடி கரங்கள் உயர்ந்து நிற்கும் உங்கள் வெற்றிக்காக பாடுபடும் திராவிடம் குரல்களுக்கும் தமிழ்நாடு என கூறி இந்த அருமையான சந்தர்ப்பத்தை இந்த இடத்திலே வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் அவருக்கு தெரிவித்து விடைபெறுகிறேன் வணக்கம்